ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டுக்காரவங்க எனக்கு தோடு எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தோடு எடுக்கிறதுக்காக அங்கே நகைக்கடைக்கு போனாங்க. எனக்கு அங்கே உள்ள டிசைன்லாம் காமிச்சாங்க. நம்ம ஊர் டிசைன் மாதிரி கிடைக்கலப்பா, நல்லாவே இல்லை, சுத்தமாக நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோ காலில் காமிச்சாங்க. எனக்கு வீடியோ காலில் காமிச்சுமே சுத்தமாக எனக்கு பிடிக்கல. சரி வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடுங்கன்னு சொன்னேன். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டாங்க. எதுவுமே நல்லா இல்லைப்பா, நம்ம இங்கே உள்ள இருக்கிற மாதிரி இல்லை. நம்ம 1000 டிசைனு 1000 டிசைன் எடுத்து போடுவாங்க. அதில் நமக்கு பிடிச்சது 1 2 இது செலெக்ஷன் பண்ணுவோம். ஆனால் இது அங்கேருந்து வீடியோ காலில் காமிச்சது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. சரி எதுவும் காமிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்தேன். என்ன என்ன அப்படி ஜலு ஜலு ஜலுன்னு தொங்குது. ஆனால் அது இருக்கிற டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரெண்டாவதாக இங்கேருந்து ரெண்டாவது மூணாவதாக இருக்கிறது அது நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னேன். அது வந்து 2.5 பவுனு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த தோடும் அந்த இதுவும் 2.5 பவுனுன்னு சொன்னாங்க. நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி நான் வேறு கடைக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டிசைனாக நல்லா காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி போனதே போயிட்டீங்க, எனக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பி விட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வளையல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பெருசு பெருசாக இருக்குது, தோடெலாம் பெருசு பெருசாக இருக்குது, அப்படியே ஜல் ஜல் ஜல்னு தொங்குது. இதெல்லாம் என்னானே தெரில அது.